அனுமதி இல்லை என்று இறைவன் மறுக்கிற பொழுது நபிகள் நாயகத்துக்கு பின்னால் வந்தவருடைய வாழ்க்கையிலே பின்பற்றப்பட வேண்டியது என்று எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? என்ன ஆதாரம்? நீங்கள் அல்லாஹ்வுடைய போதனையை விட்டுவிட்டு வேறொரு போதனைக்கு செல்ல வேண்டிய தேவை என்ன வந்தது? நான் கேட்கிறேன். கேட்டா சொல்லுவாங்க, இமாம்கள்லாம் நமக்கு மார்க்கத்தை விளக்கி கொடுத்தாங்க, அப்ப அல்லாஹ்வுக்கு விளக்க தெரியலையா? ரசூலுல்லாஹ்வுக்கு விளக்க தெரியலையா? அல்லாஹ் வேதத்தை கொடுத்தான், விளக்குறதுக்காக வேண்டி ஒரு தூதரை கொடுத்தான், அல்லாஹ்வுக்கும் சொல்ல தெரியல, தூதருக்கும் விளக்க தெரியல, எனவே நாங்கள் மதுஹபை பின்பற்றுகிறோம் என்று சொல்ல போகிறீர்களா? இல்ல இல்ல, குர்ஆன் அரபி மொழியில இருக்கு, ஹதீஸ் அரபி மொழியில இருக்கு, அது நமக்கு புரியாது இல்லையா, அதனால தான் இமாம்கள்ட்ட போறோம். அப்ப இமாம்கள் எழுதுனதெல்லாம் தமிழ்ல இங்கிலீஷ்லயுமா இருக்கு, அதுவும் அரபியில தானே இருக்கு. பொய்யான வாதங்களை வைத்துக் கொண்டு தன்னுடைய அசத்திய கருத்தை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார்கள். திருமறை குர்ஆனை விட்டுவிட்டு வேறு எதை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? ஹுதல் லின்னாஸ், குர்ஆன் மனித குலத்திற்கு நேர்வழி காட்டும். வ பையினாத்தின் மினல் ஹுதா, நேர்வழியை தெல்ல தெளிவாக காட்டும். வல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டும். திருமறை குர்ஆனுடைய பண்புகளாக இறைவன் சொல்லுகிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர், விளங்குவதற்கு எளிமையாக ஆக்கி இருக்கிறோம் இந்த குர்ஆனை. ஃபஹல் மின் முத்தக்கிர், சிந்திப்போர் இல்லையா? அல்லாஹ்வுடைய வேதம் விளங்காதுங்கிறீங்களே. லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் கஷியத்தில்லாஹ். இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி வைத்தால், அல்லாஹ் சொல்கிறான், மனுஷன் கொடுக்காம ஒரு மலையின் மீது இறக்கி வைத்தால், லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் கஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் பணிந்து நொறுங்கி விடுவதை நீர் பார்ப்பீர். ஒரு கல்லுக்கு கூட புரியும்டா அல்லாஹ் இறக்கிற குர்ஆனு என்ன சொல்றான், ஏது சொல்றான்? கல்லுக்கு புரிகிற ஒரு செய்தி இந்த உலமாக்களுக்கு புரியாதா? மக்களுக்கு புரியாதா? மனிதர்களுக்கு புரியாதா? அல்லாஹ்வை விட தூதரை விட தெளிவாக சொல்லித் தருகிறவர் எவரும் இல்லை. ஆனால் காலங்காலமாக அல்லாஹ் தூதரை விட இமாம்களும் முன்னோர்களும் சஹாபாக்களும் நம்முடைய வழிகாட்டிகள் என்று சொல்லி தந்து சொல்லி தந்து நேர்வழியிலிருந்து நம்மை வழிநடத்த செய்திருக்கிறார்கள். நாளை மறுமை வாழ்வை பாழாக்குகிற வழியை நோக்கி நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தெளிவோடு இருக்க வேண்டும். இமாம்கள், ஆலிம்கள் இவர்களுடைய கூற்றுக்கு மயங்கி, அவர்களுடைய முகத்தாட்சணைக்கு மயங்கி நேர்வழியை விட்டு விலகினோம் என்றால் நாளை மறுமை வாழ்க்கை என்ன ஆகும்? அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன கேள்வி எழுப்புவான்? அல்லாஹ்வுடைய கேள்விக்கு நம்மிடத்தில் என்ன பதில் இருக்கிறது?
அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி, இறைவன் காட்டியது எதுவோ அதைத்தான் பின்பற்றுவேன். உறுதி எடுங்கள். வாழ்க்கையில் செய்கிற எதுவாக இருக்கட்டும், திருமணமா வஹீயின் அடிப்படையில் திருமணம் செய்வேன், வஹீயில் இல்லையா அதை நான் செய்ய மாட்டேன். இறந்தவரை அடக்க வேண்டுமா, வஹீயில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அதை பின்பற்றி ஒருவரை அடக்கம் செய்வேன், வஹீயில் இல்லையா நான் அதை பின்பற்ற மாட்டேன். குழந்தை பிறக்கிறதா, புதிய வீடு கட்டுகிறீர்களா, உணவை தேடுகிறீர்களா, வியாபாரத்தில் ஈடுபடுகிறீர்களா, தொழுகிறீர்களா, நோன்பிருக்கிறீர்களா, எதுவாக இருந்தாலும் அனைத்துமே வஹீயில் என்ன இருக்கிறது, குர்ஆனில் என்ன இருக்கிறது, ஹதீஸில் என்ன இருக்கிறது, அதன்படித்தான் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று அத்தனை பேரும் சங்கல்பம் எடுப்போம். நம்முடைய மரணம் வரை அதிலே உறுதியாக நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் அதிலே நீடித்து நிலைத்து மரணிக்கின்ற நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.